E P S அவர்கள் வந்து முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்ட போது நடந்த நிகழ்வுகள் போது அந்த போட்டோவை காமிச்சு, இது போல ஒரு போட்டோவை நான் இருக்கிற மாதிரி காமிங்க.
இதுக்கெல்லாம் அதிமுக காரர்கள் பதில் சொல்ல ஆரம்பிச்சா Udhayanidhi வந்து எங்கே கொண்டு போய் முகத்தை வைப்பாருன்னு தெரியல. Udhayanidhi யாரு முத? உழைப்புனா என்னன்னு தெரியாமே அரசியலுக்கு வந்த நீங்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக அப்படி போகிற போக்கில் விளையாட்டாக வந்த ஒருத்தருக்கு அவங்க தாத்தா கருணாநிதியாக இல்லாமல் அவர்கள் அப்பா ஸ்டாலினாக இல்லாமல் இருந்தால் Udhayanidhi எல்லாம் அந்த சட்டமன்றத்துக்குள்ளே போயிருக்க முடியுமா சார்? விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் பெரிய கொம்பா? ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய அரசியலில் மு இந்த முப்பது நாற்பது வருடங்கள் இருந்த தன்னோட வாழ்க்கையை தானே அவர் சீரழிச்சுக்கிட்டு இருக்கார்.
நாம் தமிழருடைய தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்களா? திமுகவும் அதிமுகவும் ஒன்று தான் சொல்லியிருக்காங்க.
ஏன்னா என்ன மாயவரம் பொண்ணுன்னு மாயவரத்தில் கேட்டாங்க, அந்த ஊரில் கேட்டாங்க, இந்த ஊரில் கேட்டாங்கன்னு ஒரு பாட்டு வரல, ரேவதி மேடம் பாடுவாங்க. அந்த மாதிரி அண்ணன் சொல்லுவார் வந்து என்னை அதிமுகவில் கூப்பிட்டாங்க, bjp யில் கூப்பிட்டாங்க, ஏன் காங்கிரஸில் கூட கூப்பிட்டாங்க, அவங்க கூப்பிட்டாங்க இவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் பத்திரிகையாளரும் அதிமுகவை சேர்ந்தவருமான திருமிகு nachiyal suganthi அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் மேடம். Udhayanidhi வந்து தரக்குறைவா பேசுறாருன்னு விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுறார். நான் யார் தெரியுமா, நான் வாயை திறந்தா என்னெல்லாம் வரும் தெரியுமா, என் வரலாறு தெரிஞ்சு பேசுங்கன்னு சொல்றாரு.
சார் நீங்கள் இது எல்லாமே எந்த இடத்துல வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா, every action has equal and opposite reaction. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்கிறாங்களா?
இப்போ அவர் செய்வதை தான் நான் செய்வேன் அப்படின்னா எனக்கும் அவருக்கும் வித்தியாசம் இல்லை.
நான் இல்லை, நீங்கள் வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறத நான் வந்து நீங்கள் என்னை திட்டிகிட்டே இருக்கீங்க, நீங்கள் ஒரு புல்லு பூச்சியை வந்து இது பண்ணிட்டு இருந்தால் கூட அதுவே ரியாக்ட் பண்ணத்தான் செய்யும், சரிங்களா?
இல்லை
அப்போ ஒரு ஆறறிவு இருக்கிற மனிதர் யாராக இருந்தாலுமே நீங்கள் வந்து ஒரு முறை பொறுத்து போகலாம், இரண்டு முறை பொறுத்து போகலாம், மூணு முறை பொறுத்து போகலாம். நீங்கள் எல்லா முறையும் நீங்கள் மேடை ஏறி பேசுகின்ற ஒவ்வொரு முறையே தரங்கெட்டு தான் பேசுவீங்க அப்படின்னு சொன்னால், அந்த தரங்கெட்டு பேசுகின்ற உங்களை கேவலமான நீங்கள் பேசுகிற வார்த்தைகளையே நம்ம உதிர் அதே வார்த்தைகளை சொல்ல முடியாது அப்படின்னு கொஞ்சம் பண்பட்டவர்கள் அந்த மாதிரி வார்த்தைகளை பேச மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நான் ரியாக்ட் பண்ணுவேன்னு சொல்றதுக்கு எல்லாத்துக்குமே உரிமை இருக்குல்ல. யாராக இருந்தாலும் நீங்கள் என்ன இப்படி பேசுறீங்களா, நான் இப்படி பேச ஆரம்பிப்பேன்றது சொல்றதுக்கு யாருக்கா இருந்தாலும் உரிமை இருக்கு இல்லையா? அந்த இடத்துல நின்று தான் அவர் அந்த வார்த்தையை சொல்றாருங்கிறத மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
Udhayanidhi வந்து இப்போ ஒரு போட்டோ காமிக்கிறார். E P S அவர்கள் வந்து முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்ட போது நடந்த நிகழ்வுகள் போது படம் பிடிக்கப்பட்ட காட்சிகளை அந்த போட்டோவை காமிச்சு, இது போல ஒரு போட்டோவை நான் இருக்கிற மாதிரி காமிங்க அப்படின்னு கேட்குறாரு.
ம் இல்லை, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கெல்லாம் அதிமுக காரர்கள் பதில் சொல்ல ஆரம்பிச்சா Udhayanidhi வந்து எங்கே கொண்டு போய் முகத்தை வைப்பாருன்னு தெரியல. Udhayanidhi யாரு முத?
Udhayanidhi யார் சார்?
முதலமைச்சரோட பையன்.
ம் முதலமைச்சர் யாரு?
அந்த கட்சியோட தலைவர்.
இல்லை, அந்த கட்சியோட தலைவராக அவர் எப்படி வந்தார்?
அவங்க அப்பா இருந்தாரு.
ஆ இப்படி தாத்தாவோட வெளிச்சத்துல அரசியலுக்கு வந்த நீங்கள், உழைப்புனா என்னன்னு தெரியாமையே அரசியலுக்கு வந்த நீங்கள், எந்த ஒரு இடத்துலையும் கட்சிக்காக உழைக்காத நீங்கள், உங்கள் வேர்வையை சிந்தாத நீங்கள், ரத்தத்தை சிந்தாத நீங்கள், போராட்டங்களில் கலந்து கொள்ளாத நீங்கள், ஆல் ஆஃப் அ சடன் நீங்கள் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக அப்படி போகிற போக்கில் விளையாட்டாக வந்த ஒருத்தருக்கு அரசியலை அரசியலில் வருவதற்கான எந்த அடிப்படை தகுதியும் இல்லாமல் நீங்கள் சினிமா கம்பெனி வச்சு கேம்பிளிங் கம்பெனி வச்சு நடத்திட்டு இருந்த ஒருத்தர், நீங்கள் ஆல் ஆஃப் அ சடன் உங்கள் தாத்தா அரசியலில் இருந்தார், உங்கள் அப்பா அரசியலில் இருந்தான்னு அவங்க தயவுல அவங்க முகத்தை காட்டி முதுகெலும்பு இல்லாமல் அடுத்தவங்க தாத்தா முதுகில் ஏறி வந்து உக்காந்த நீங்கள் இதையெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு மொதல் தகுதி இருக்கா?
ம். ம்.
நம்ம ஒருத்தவங்களை பற்றி விமர்சனம் பண்ணுறோன்னா நாம் என்ன தகுதியில் இருக்கோங்கன்னு பார்க்கணுமா? உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது Udhayanidhi க்கு? உங்கள் தாத்தா வெளிச்சத்தில் வந்துட்டு தா அவங்க தாத்தா கருணாநிதியாக இல்லாமல் அவர்கள் அப்பா ஸ்டாலினாக இல்லாமல் இருந்தால் Udhayanidhi எல்லாம் அந்த சட்டமன்றத்துக்குள்ளே போயிருக்க முடியுமா சார்? அவருக்கு இருக்கிற அறிவுக்கும் திறமைக்கும் அவருக்குள்ளே போயிருக்க முடியுமா? ஒரு கேம்பிளிங் இது வச்சு நடத்திட்டு இருந்தவருக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு சினிமா கம்பெனி நடத்திட்டு இருந்தவருக்கு வந்து சட்டமன்றத்தில் உள்ளே போகிறதுக்கு, ஒரு எம்எல்ஏ போகிறதுக்கும் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராகுவதற்கும் உங்களுக்கு தகுதி இருக்குதா? இது ஒரு நீங்கள் வந்து சூதாட்ட கம்பெனி நடத்திட்டு இருந்த ஒருத்தர் நீங்கள் வந்து இன்றைக்கி எம்எல்ஏ ஆகிட்டீங்க, உங்கள் தாத்தாவோட இதில் வந்து முதுகு அவரோட முதுகில் சவாரி ஏறி நீங்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் பெரிய கொம்பா
அப்படி எல்லா எம்எல்ஏக்களுடைய பின்புலத்தையும் ஆராய்ந்தால் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார்? வாரிசு அரசியலில் அரசியலுக்குள் நுழைந்த ஒருத்தருக்கு, அரசியல் என்றால் என்னவென்றே தெரியாத ஒருத்தருக்கு, குடும்பத்தில் அம்மாவை அம்மா வந்து அப்பாவை கட்டாயப்படுத்தி தன் மகன் அரசியலுக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு Udhayanidhi க்கு அரசியலில் எடப்பாடி அவர்களை மட்டுமில்லை எந்த அதிமுக காரரையும் விமர்சிப்பதற்கான அடிப்படை தகுதியே இல்லைன்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ரீசெண்டாக சேர்ந்த ஆள் அப்படின்னாலும் அதிமுகவை பொறுத்தளவுக்கு அங்கு சின்சியராக உழைக்கின்ற உழைக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு இடத்துக்கு செல்ல முடியும்.
ம்.
சரிங்களா? நீங்கள் இப்போ சொன்னீங்க இல்லையா, புதுமுக வேட்பாளர்கள் யாருன்னே தெரியாதவர்கள் அப்படிங்கும்போது, இவர்கள் யாருன்னே தெரியாதவர்கள் என்றாலும் இவர்கள் அனைவருமே கட்சிக்காக உழைத்தவர்கள்.
ம். ம். ம்.
சரிங்களா?
இதுல இன்னொரு தகவல் இருக்கு, சொல்லப்படக்கூடிய தகவல்.
ம் ம்
சீனியர்ஸ் யாருமே போட்டி போட முன் வரல, தோல்வி பயத்தின் காரணமா, அதனால தான் வந்து புதுமுகங்கள் வந்தாங்க.
சார், அதாவது என்னென்னா, நாம் கிளப்பி விடுறதுன்னா ஆயிரத்தெட்டு வதந்திகளை கிளப்பி விடலாம்.
ம்.
சரிங்களா?
ம்.
அப்போது நீங்கள் வந்து இப்போ இந்த புதுமுகங்கள் கூட வரல, அதுக்கு இது ஒரு ரீசன் அப்படின்னு வந்து இன்னொரு விஷயத்த சொல்லுவீங்க.
ம்.
ஒருவேளை சீனியர்ஸு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து உங்களுக்கு சென்னை சென்னையிலேயே வந்து கோகுலமிந்திரா மேடத்தை வந்து நிறுத்தியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ம். ம்.
ஒரே முகத்துக்கு திரும்ப திரும்ப வாய்ப்புகளை கொடுக்குறாங்க, ஏன் கட்சியில் வேற ஆளே இல்லையா, ஏன் இந்த சீனியர்ஸையே கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்னு இப்படியும் சொல்லுவீங்க. அதை நரம்பில்லாத நாக்கு எந்த பக்கம் வேணாலும் புரண்டு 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 பேசணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வந்து என்னன்னா இவர்கள் எதையாவது ஒரு புழுதியை வாரி தூத்தினே இருக்கணும் அப்படின்றதுக்காக எதையாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க. அப்போ இவங்க சொல்ற லாஜிக் இல்லாத ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து ரியாக்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லைன்னு பார்க்குறேன். அதனால இந்த விமர்சனத்தை எல்லாருமே அதை ஈஸியாக கடந்து போயிடுறாங்க.
ராமநாதபுரத்துல நாலஞ்சு ஓபிஎஸ் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி அதிமுக தான் இருக்குன்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
ம் சார், அதாவது என்னன்னா ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய இந்த வயதான காலத்தில் தன்னுடைய அரசியலில் மு இந்த முப்பது நாற்பது வருடங்கள் இருந்த தன்னோட வாழ்க்கையை தானே அவர் சீரழிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இவங்களால் நடந்தது அவங்களால் நடந்தது அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா, அது வந்து உண்மையிலுமே எது பண்ணினாலும் ஓபிஎஸ்க்கு இந்த மாதிரி தேர்தல் காலத்தில் எது நடந்தாலும் it's all because of A D M K அப்படின்னு தான் இது இது அப்படி தானே செட் பண்ண முடியும்.
ம்.
அப்படி செட் பண்ணா இல்லை இல்லை அப்படி செட் பண்ணினா தானே உங்களுக்கு வந்து சுவாரஸ்யம் இருக்கும்.
இல்ல இப்போ போட்டி அவங்க ரெண்டு பேருக்கும் தானே இருக்கு. ம்.
இல்லை நீங்கள் வந்து அவர் வந்து ஜூன் நாலு அன்னைக்கு அவரோட ரிசல்ட் என்னங்கிறது தெரியும், எவ்வளோ தூரம் மோசமான ஒரு ரிசல்ட் வாங்க போகிறாரு அப்படிங்கிறது.
ம்.
தன்னோட தொகுதியை விட்டுட்டு இன்னொரு இடத்துல போய் நிற்கிறாரு அப்படிங்கும்போதே அது எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும்.
அது அவருடைய கான்ஃபிடன்ஸ் இல்லையா?
அது ஓ ஓபிஎஸ் செய்தால் அது கான்ஃபிடென்ஸ். அதாவது சார், அதாவது
ம். இப்ப நீங்க ராமநாதபுரத்துலயும் வந்து போட்டியிடக்கூடிய அதிமுக கேண்டிடேட் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் இல்ல.
இல்லை இப்போ இப்போ எல்லா கட்சிகள்லையுமே இப்போ இப்போ காங்கிரஸில் எடுத்துட்டிங்கன்னா அந்த பத்து வேட்பாளர்களுமே அந்த சொந்த ஊரை சேர்ந்தவங்க கிடையாது, வேறு இடத்துல இருந்து வேறு இடத்துல இருந்து தான் கொண்டு வராங்க.
ம். ம்.
திமுகலையுமே பெரும்பாலான வேட்பாளர்கள் அப்படித்தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் என்னென்னா, ஓபிஎஸ்க்கு என்ன நடந்தாலும் அது அதிமுக தான் காரணம், அதிமுக தான் காரணம் அப்படின்னா ஓபிஎஸ் bjp யோட தன்னை போய் ஐக்கியப்படுத்தி கொண்டு எவ்வளோ அவமானங்களை சந்தித்தார்.
ம். ம்.
அதில் வெறுத்து போன ஒருத்தர் கூட இதெல்லாம் பண்ணியிருக்கலாம்ல.
ம். நாலஞ்சு பேரா?
ஓபி இல்லை ஓபிஎஸ் மேலே அபிமானம் இருந்தால் அவரை சார்ந்த அவர் குழுவை சார்ந்த ஒருத்தரை கூட இப்படிலாம் பண்ணிடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கலாம்.
ம்.
நம்ம வந்து ப்ராபபிலிட்டி பேசுறது அப்படின்னு சொன்னோம்னா எல்லா விஷயத்தைங்களையுமே சொல்லிட்டு போகலாம்.
ம். ம்.
அப்படிங்கும்போது என்னன்னா இனிமேல் அதான் சொன்னேன், அவருக்கு என்ன நடந்தாலும் இது எல்லாமே அதிமுகலேருந்து வந்தது, அதிமுகலேருந்து வந்தது.
ம். கடந்த முறை அவர் மட்டும்தான், ஐ மீன் அவருடைய பையன் மட்டும்தான் வெற்றி பெற்றார்.
ஆமாம் ஆமாம்.
அதிமுகல வேற யாருமே ஜெயிக்கல. அப்படின்றப்ப இந்த முறை எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
இந்த முறை வந்து மிக நிச்சயமாக வெற்றி அப்படிங்கிறது சரிபாதியாக இருக்கும்.
ம்.
மிக நிச்சயமாக திமுக பாதி என்று.
அதிமுக பாதி, திமுக பாதி.
ஏன்னா வந்து நாற்பதுக்கு நாற்பதும் நாங்களே தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னால் அது ஓவர் கான்ஃபிடென்ஸ்.
ம்.
மிக நிச்சயமாக களம் அதிமுகவுக்கு பல இடங்களில் ஃபேவராக இருக்குது, பல இடங்களில் அதிமுக வேட்பாளர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்படின்றதுனால பாதிக்கு பாதியான வெற்றி அதிமுகவுக்கு மிக நிச்சயமாக கிடைக்கும்.
ம்.
இது ஒரு பத்திரிகையாளராகவும் நான் இருந்து சொல்கிறேன்.
நாம் தமிழருடைய தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்களா? நிறைய சொல்லியிருக்கிறாங்க.
ம் சொல்லுங்க.
திமுகவும் அதிமுகவும் ஒண்ணுதான் சொல்லியிருக்காங்க.
நான் நானும் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டிருந்த ஒரு நபர் என்கின்ற வகையில்
அதனாலதான் கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன்.
அந்த வகையில் அவர் வந்து அவரோட புரிதல்ல இருந்து அதை அவர் சொல்றாரான்னு அதை வந்து எப்படி சொல்றது, நான் ஒரு அதிமுகங்கிற கட்சியில இருந்துக்கிட்டு அதை நான் விமர்சனம் பண்ணுவது அப்படிங்கிறத விட ஒரு தமிழ் தேசியவாதியாக அவருடைய பார்வையை அவர் சொல்கிறார் என்று தான் நான் இதை எடுத்துக்கொள்ள முடியுமே ஒழிய இது இதுக்கு வந்து நான் அவருக்கு ஆக்ரோஷமாக பதில் சொல்லணுங்கிறத நான் விரும்பலை உண்மையிலுமே.
ம். அதுக்குள்ள போக வேண்டாங்கிறீங்க.
இல்லை, இப்போ உண்மையில் போக வேண்டாம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னீங்கன்னா, அவர் வந்து தன் வாழ்நாள் முழுக்க திராவிட கட்சிகளை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்துட்டார். அதுலேயும் மிக தீவிரமாக திமுகவை எதிர்க்கணும் அப்படிங்கிறது முன்னாடி அவர் எப் அவர் சீமானனுக்கு எப்போதுமே அதிமுக மீது, ஏன்னா ஒரு தமிழர் தலைவராக இருக்கிறார் அப்படிங்கிற வகையில் அவர் அதிமுக மீது எப்போதும் ஒரு சாஃப்ட் கார்னரில் தான் இருப்பார்.
ம். ம்.
இப்போ எலெக்ஷன் வந்தோன்னே கொஞ்சம் ஹார்ஷாக பேசணுங்கிற மாதிரி அதை அவர் கொண்டு வராரு அப்படின்னு தான் நான் அதை பார்க்குறேன்.
ம்.
ஸோ அதனால் நான் வந்து அதை ரொம்ப தீவிரமாக விமர்சனம் பண்ண விரும்பலை. ஏன்னா எதிர்காலத்தில் இலையும் இன்னைக்கு மைக்கா இருக்கார், நாம் தமிழரும் இணைந்து செயல்படுவதற்குரிய ஒரு காலகட்டத்தை கூட காலம் உருவாக்கி தரும்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன்.
ம்.
ஏடிஎம்கே நம்பலை, ஏடிஎம்கே அது விரும்புதா விரும்புதா இல்லைன்னு கூட எனக்கு தெரியாது. பட் ஆஸ் அ ஜேர்னலிஸ்ட், ஒரு தமிழ் தேசியவாதியாக நான் அதை மனதார விரும்புகிறேன். அதனால் அந்த இடத்துல நான் வந்து நான் வந்து சீமானண்ணனை விமர்சனம் பண்ண விரும்பலை.
ஏய். ஏடிஎம்கே விரும்புதுன்னு தான் தோணுது. ஏன்னா இப்ப கூட பேச்சுவார்த்தை நடத்துனாங்கன்னு சீமானே சொன்னாரு.
அண்ணன் சொல்லுவார், அவர் என்னைய அந்த இதோ ஒரு படத்தில் என்னை இந்த என்ன என்ன மாயவரம் பொண்ணுன்னு மாயவரத்தில் கேட்டாங்க, அந்த ஊரில் கேட்டாங்க, இந்த ஊரில் கேட்டாங்கன்னு ஒரு பாட்டு வரல, ரேவதி மேடம் பாடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி அண்ணன் சொல்லுவார் வந்து என்னை அதிமுகவில் கூப்பிட்டாங்க, bjp யில் கூப்பிட்டாங்க, ஏன் காங்கிரஸில் கூட கூப்பிட்டாங்க, அவங்க கூப்பிட்டாங்க இவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போது நீங்கள் அதிமுக கூப்பிட்டாங்க அப்படின்னா உண்மையிலேயுமே அண்ணனுக்கு இந்த தமிழ் மண் மீதும் தமிழ் மக்கள் மீதும் அன்பும் இந்த தமிழ்நாடு காக்கப்பட வேண்டும் என்கின்ற அக்கறையும் உண்மையான அக்கறையும் இருந்திருந்தால் அவர் அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்திருக்கணும்.
ம்.
அந்த கூட்டணியை அவர் மறுத்து விட்டு போனது அப்படிங்கிறது அவர் செய்த மிகப்பெரிய வரலாற்று பிழையாகத்தான் அதை பார்க்கிறேன். ஏன் அப்படின்னீங்கன்னா, இன்னைக்கு ஒருவேளை அவர் அதிமுகவோடு சேர்ந்திருந்தால் உங்களுக்கு மிக நிச்சயமாக சொல்ல முடியும், ஸ்ட்ராங்காக நாற்பதும் நாற்பது நமக்கு தான் அப்படின்றத ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும்.
ம்.
அதிமுகவும் நாம் தமிழரும் சேர்ந்திருந்தால் நாற்பதும் நமதை, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அந்த அளவுக்கு அடிச்சிருந்திருக்க முடியும். ஏன்னா அவங்க எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கும்போது அது ஒரு மிகப்பெரிய பலம். அப்புறம் ஒரு இருவரும் இணைந்து தமிழ் தேசியம் பேசுகின்ற போது, தமிழ் மண் என்று குரல் கொடுக்கின்ற போது மிக நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை பார்த்திருக்கலாம். அதை வந்து தெரிஞ்சே அவர் நழுவ விட்டுட்டார் அப்படின்னு தான் நான் நம்புறேன்.
இப்ப நீங்களே தொடக்கத்துல குறிப்பிட்டீங்க, திமுக எப்பவுமே கூட்டணி கட்சிகளை சேர்த்துக்குவாங்க, அதிமுக தனியா நிற்கும் சொல்லி. ஆனா இப்ப என்ன சொல்றீங்க, நாம் தமிழர் இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. முப்பது ஆண்டுகள் ஆட்சியில இருந்த ஒரு அதிமுகவுக்கே இப்ப இந்த சப்போர்ட் தேவைப்படுதோ?
சரிங்க, தேர்தல் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே அர்த்தமேட்டிக் கால்குலேஷன்ஸ். அப்படிங்கும்போது இப்போது திமுகவோட பெரிய கூட்டணி பலம் அப்படிங்கிறது அந்த கூட்டணி கூட்டணி தான் எங்களுக்கு பெரிய பலம் பெரிய பலம் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ திமுகவோட இருந்திருக்க பெரிய கட்சி அப்படின்னு சொல்கிறீங்க, நீங்கள் காங்கிரஸ் சொல்கிறீங்க. காங்கிரஸில் அது வந்து வெறும் ஒரு நாலரை சதவீதம் ஓட்டு வச்சிருக்க ஒரு கட்சி. அதை தான் நீங்கள் இன்ன வரைக்குமே தெரியுங்க. காங்கிரஸில் இருக்கவங்க எந்த ஒரு தொண்டர்களும் போய் உங்களுக்கு கிரவுண்டில் வேலை பார்க்க போகிறது கிடையாது. பெரிய அளவுக்கு அவங்க எதையுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் அவங்கள வந்து நீங்கள் எங்களுக்கு பெரிய பலம் பெரிய பலம்னு திமுக சொல்லிக்குது. தென் அடுத்து யார் இருக்கா உங்களுக்கு விசிகே இருக்குதுன்னு சொல்கிறீங்க. விசிகே வந்து இன்ன வரைக்கும் அவங்களோட ஓட் பேங்க் இவ்வளோ தான் அப்படின்னு எங்கேயும் தனியாக தேர்தல் நின்று அவங்க ப்ரூவ் பண்ணலை. தென் ரெண்டு இடதுசாரிகள், இந்த ரெண்டு இடதுசாரிகளுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சேர்த்து தான் ஒரு பர்சன்ட் ஓட்டு தான் இருக்கும். அதுவே அதிக அதிகம்னு நான் நம்புகிறேன். அப்புறம் இஸ்லாமிய கட்சிகள் இவங்க தான், சரிங்களா? இப்போ இந்த இஸ்லாமிய கட்சிகளோட ஓட்டு நீங்கள் எதுக்கு வச்சுருக்கீங்க, அவங்கள எதுக்கு கூட சேர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னா வந்து சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் நமக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கீங்க. அப்படிங்கும்போது ஒரு நாலரை சதவீதம் இருக்கிற ஒரு காங்கிரஸை மட்டும் கூட்டு வச்சுக்கிட்டு நாங்கள் பெரிய பலமான கூட்டணி பெரிய பலமான கூட்டணி திமுக அந்த பக்கம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது நீங்கள், நான் திரும்பவும் சொல்கிறேன், இது எல்லாமே நம்பர்ஸ் கணக்கு தான். அப்படி இவர்கள் அத்தனை பேர்த்தோட ஒட்டுமொத்த பலமும் சேர்த்து தான் நாம் தமிழர் இருக்கு. எட்டு பர்சன்ட் ஓட்டு எட்டு பர்சன்ட் ஓட்டு அப்படிங்கிறது மிக சாதாரணம் கிடையாது. ஏன்னா இந்த பத்தரை சதவீதம் வைத்திருந்த போது கேப்டன் அவர்கள் இதே அதிமுகவோடு சேர்ந்த போது திமுகங்கிற கட்சி எங்கே கொண்டு போய் விட்டாங்க?
எதிர்கட்சி அந்தஸ்தே இல்லை.
மூன்றாவது இடத்துல கொண்டு போய் விட்டாங்க. அப்படிங்கும்போது இன்னைக்கு தேமுதிக கூட இருக்குது. அதே மாதிரி இந்த எட்டு சதவீதம் இருக்கின்ற நாம் தமிழர் கூட இருந்ததுன்னா அது மிக நிச்சயமா திமுக திமுக கூட்டணி கட்சிகளை அடித்து வீழ்த்து நாற்பது நாற்பது நமக்கு தான் வந்துடும். அப்போ அந்த விஷயங்கள் எல்லாமே சீமானனுக்கு தெரியாம இல்லை, தெரிந்தும் அவர் வந்து தன்னோட கட்சி வளர்ச்சிக்கு இது உதவும், நம்ம தனியா நிற்கிறது அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குது, அவர் அந்த ஒரு முடிவு எடுக்கிறாரு. பட் இது காலப்போக்கில் போனதுக்கப்புறம் இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் போனதுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய மிகப்பெரிய வரலாற்று பிழையை செஞ்சிருக்கோம்னு கூட அவர் சொல்ல, இப்போ இருபத்தி நாலு திருப்பி வந்து இந்த இந்தியாவுக்குள்ள எதுவும் பெரிய மாற்றங்கள் வராமல் இருந்து இருபத்தி ஒம்போதுல ஜனநாயக பூர்வமாக உங்களுக்கு தேர்தல் நடந்தது அப்படின்னா அன்னைக்கு மிக நிச்சயமாக வந்து நாம் தமிழர் நாம் தமிழர்ல சீமானன் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற ஒவ்வொருவருமே அதை ரியலைஸ் பண்ணுவாங்க, நம்ம வந்து இருபத்தி நாலுல ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழையை செஞ்சுட்டோம் அப்படின்றது. இது வந்து நமக்கு பலம் இல்லை அப்படிங்கிறதுக்காக இல்லை, கூடுதல் பலம் வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான்.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி மேடம்.